வணக்கம். கோடைக்கால பராமரிப்பா இந்த வீடியோவில் ஒரு சின்ன டிப்ஸுங்க. இதை நீங்கள் தினமும் ஃபாலோ பண்ணிக்கலாம். அதாவது இரண்டு நேரமும் செடிக்கு தண்ணீர் ஸ்ப்ரே பண்ணி கொடுங்க. இந்த வெயில் காலத்தில் அதிகமான பூச்சி தாக்குதல் வர ஆரம்பிச்சிரும். கண்டிப்பாக இரண்டு நேரமும் தண்ணீர் ஸ்ப்ரே பண்ணி கொடுத்துருங்க. அதற்கு அடுத்தபடியாக எப்சம் சால்ட் ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு கிராம் கலந்து ஒவ்வொரு செடிக்கும் ஊற்றிடுங்க. இதை நீங்கள் வாரம் ஒரு முறை கூட செய்யலாம், அல்லது பத்து நாட்களுக்கு ஒரு முறை செய்யலாம். அதற்கு அடுத்தபடியாக ஃபங்கிசைட் தெளிக்கணுங்க, பெஸ்டிசைட் தெளிக்கணும். இவை இரண்டையுமே பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறையாவது நீங்கள் தெளிச்சிடணும். வெயில் காலமானதுனால பத்து நாளைக்கு ஒரு முறை நீங்கள் கொடுத்துட்டா சரி. இந்த ஆன்லைன் ரோஸ் பாருங்கள், நான் ஏற்கனவே உங்களுக்கு இதை ரீபாட் பண்ணதை காமிச்சேன். நல்லா வருது பாருங்கள், மொட்டுக்களும் அழகாக இருக்குது. இது பூத்த உடனே திரும்ப ஒரு வீடியோ கொடுக்குறேன். கல்கத்தா த்ரீ ஹண்ட்ரட் ஆன்லைன் ரோஸில் சில வகைகள் நல்லா வேகமாக வளரக்கூடியதும் இருக்குது. ஆனால் நீங்கள் இந்த வெயில் குறைந்த பிறகு வாங்கி ட்ரை பண்ணலாம். இந்த வெயில் காலத்தில் இருக்கிற செடியை மட்டுமே நாம் ட்ரிம் பண்ணி காப்பாற்றிடணும். ஆர்கானிக் உரங்களை மட்டுமே கொடுங்க. வீட்டில் நாம் தயாரிக்கக்கூடிய வாழைப்பழ கரைசல், பீட்ரூட் கரைசல் இவற்றை நாம் கொடுக்கலாம். வெங்காயத்தோல் ஊற வைத்த கரைசல் இவற்றை நம்ம கொடுக்கலாங்க. இவை எல்லாமே என்னோடய சேனலில் வீடியோவாக இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். Thank you. வணக்கம். கோடைக்கால பராமரிப்பா இந்த வீடியோவில் ஒரு சின்ன டிப்ஸுங்க. இதை நீங்கள் தினமும் ஃபாலோ பண்ணிக்கலாம். அதாவது இரண்டு நேரமும் செடிக்கு தண்ணீர் ஸ்ப்ரே பண்ணி கொடுங்க. இந்த வெயில் காலத்தில் அதிகமான பூச்சி தாக்குதல் வர ஆரம்பிச்சிரும். கண்டிப்பாக இரண்டு நேரமும் தண்ணீர் ஸ்ப்ரே பண்ணி கொடுத்துருங்க. அதற்கு அடுத்தபடியாக எப்சம் சால்ட் ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு கிராம் கலந்து ஒவ்வொரு செடிக்கும் ஊற்றிடுங்க. இதை நீங்கள் வாரம் ஒரு முறை கூட செய்யலாம், அல்லது பத்து நாட்களுக்கு ஒரு முறை செய்யலாம். அதற்கு அடுத்தபடியாக ஃபங்கிசைட் தெளிக்கணுங்க.